நம் எதிர்பார்த்தால் குறைஞ்சிருச்சு நம்ம உடம்புல ரெண்டு இம்யூன் சிஸ்டம் இருக்கு இன்னேட் இம்யூன் சிஸ்டம் ஒன்று இருக்கு இன்னொன்று அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் ஒரு கிருமி வருது இல்லை ஒரு அலர்ஜி வருது இல்லை ஏதாவது ஒரு நச்சு பொருள் வருதுன்னா அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் நம்ம உடலோட அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் தான் ஒரு புற்றுநோய்னா கூட அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்போ அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தை மிகச்சிறப்பாக வைத்து கொள்ளக்கூடிய உணவு நம்ம தினம் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து வைக்கணும் ரெண்டாவது கூட்டிகிட்டே வரக்கூடிய இந்த சர்க்கரை நோய் அது இன்னைக்கு பெரிய அளவில் பெருக்கெடுத்து விடுது நல்லா புரிந்து கொள்ளங்க இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஏழரை கோடி பேர் அந்த ஏழரை கோடி பேரில் ஒரு ஒரு மூணு மூன்றரை கோடி பேர் அடல்ட் இருப்பாங்க அப்படின்னு எடுத்துட்டோம்னா நாலு கோடி பேர் அடல்ட் இருப்பாங்கன்னா அந்த நாலு கோடி பேரில் ஒரு கோடி பேருக்கு சர்க்கரை இருக்கு நண்பர்களே எண்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடின்னு கணக்கு போடுறாங்க கரெக்டாக துல்லியமாக எடுத்தால் ஒரு கோடி இருக்கும் அந்த ஒரு கோடி பேரில் இப்போ தான் வந்துச்சு ஒரு ஒரு பெரிய கடந்த வருடம் ஜூன் மாதம் ஒரு பெரிய ஆர்ட்டிகிள் ஐசிஎம்ஆர் நடத்தி இந்தியா பி செவன் அந்த ஆர்டிக்கலோட பேர் இந்தியா முழுக்க அவங்க ஆய்வு எடுக்கிறாங்க ஒரு அந்த ஆய்வு முடிவை ஒரு இருபத்தஞ்சி பக்கத்தில் இருக்க இணையத்தில் கூட இருக்கு வேணா இன்ட்ரெஸ்ட் ஆகும் படித்து பாருங்கள் இருபத்தஞ்சி பக்கத்தில் அவன் எழுதியிருக்கான் சர்க்கரை யாருக்கு கூடுது ரத்த கொதிப்பு யாருக்கு கூடுது எந்த மாநிலத்தில் கூடுகிறது எங்கே எடை அதிகமாக இருக்குது எங்கே தொப்பை மட்டும் அதிகமாக இருக்குது எங்கே வந்து ரத்த கொழுப்பு கூடி இருக்கிறது எப்படி எல்லாம் புள்ளி போட்டு மிக அதிகமாக இருப்பதை சிவப்பு நிறத்திலையும் குறைஞ்சிட்டு கொஞ்சம் கூட இருக்கிறதை இளஞ்சிவப்பு நிறத்துலேயும் பெருக ஆரம்பிக்குதுங்கிறத ப்ரௌன் நிறத்துலேயும் போட்டிருக்கான் மாநிலம் மாநிலமாக தமிழ்நாடு ரத்த சிவப்பில் இருக்குது எதை பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ரத்த சிவப்பா கீழே வந்து முதல்ல எல்லாத்துலயும் தமிழ்நாடு ரெண்டாவது பேரலா கேரளா ரெண்டுக்கும் போட்டி நம்பர்ல நீ ரெண்டா விட்டா கொஞ்சம் மகாராஷ்டிரா கொஞ்சம் பஞ்சாப்ல இருக்கு மணிப்பூர் சிக்கிம் எல்லாம் அந்த நோய் வராதுன்னு படிச்சோம் நாங்க ஏன்னா அங்கெல்லாம் மலை இருக்கு எல்லாம் மலை இருக்கு மக்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு இப்ப அங்கெல்லாம் இழஞ்சு உப்பு காட்டுது அங்கேயும் சர்க்கரை கூடி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே மிகப்பெரிய அளவில் அச்சமூட்டக்கூடிய அளவில் சர்க்கரையும் இரத்த கொதிப்பும் கூட்டிகிட்டே இருக்குது ஒரு கோடி பேருக்கு சர்க்கரை இருக்குங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான் ஆனால் சிக்கல் என்னென்னா வெறும் பனிரெண்டு சதவீதம் பேர் தான் அதை கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க சர்க்கரை இருக்கு ஆனால் என்னோடய ஹெச்பிஎன்சி சிக்ஸ் பாயிண்ட் டூ சர்க்கரை இருக்கு எனக்கு எந்த உடல் வள பிரச்சனையும் இல்லை என்னுடைய எப்ப பார்த்தாலும் என்னுடைய சர்க்கரை வந்து ஒரு தொண்ணூறுல தான் இருக்கு நான் சரியா கஷாயமோ மாத்திரையோ மருந்தோ எடுத்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன் என்று சொல்பவர்கள் பனிரெண்டு சதவீதம் பேர் தான் மீதி அத்தனை பேரும் மச்சிரனுக்கு கல்யாணம் மைசூர் சாப்பிடாம எப்படி இருக்க முடியும் ஆஃபீஸுக்கு போனேன் சக்கரை உள்ள டீ கொடுத்தாங்களா வேண்டாம் சொல்ல முடியும் பத்து பேர் இருக்கிற இடத்துல ஸ்வீட் வச்சால் எப்படிங்க எடுக்காமல் இருக்கிறது இப்படி சொல்லி சொல்லி அவர்களையும் ஏமாற்றிக்கொண்டு மருத்துவர்களையும் கொண்டு எப்பொழுதுமே கூடுதல் சர்க்கரையோடு இருக்கிறவங்க எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் இதில் என்ன அச்சம் என்ன கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகளில் அவர்களுடைய ஆயுட்காலத்தில் முப்பது சதவீதம் பேருக்கு நீரிழிவோ நீரிழிவுனால் வரக்கூடிய மாரடைப்போ இல்லைனா பக்கவாதமோ இல்லைனா புற்றுநோயோ வரும் என்கிறார்கள் அப்படின்னா என்ன கணக்கு அப்படின்னா இந்த எண்பத்தஞ்சு தொண்ணூறுல தேர்ட்டி பர்சன்ட் இன்னொரு முப்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டிலேயே இந்த நோய்களுக்குள் சிக்குவதற்கான சாத்தியத்தோடு இருக்காங்க திட்டக்குழுல பார்க்கும்போது இந்த நம்பர் தான் தெரியுது ரொம்ப அச்சமாக இருக்கு அப்படின்னா இன்னைக்கு இந்த ஒசூர்ல ஒரு சில டேக் ஹோம் மெசேஜ் மாதிரி இங்கிருந்து போகும்போது சில விஷயங்களை நாம் எடுத்துச் செல்லணும் என்ன சார் அந்த நோய் வரும் அவங்க செத்து போயிடுவாங்க இப்படி பயமுறுத்ததுக்காக எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்கோம் நான் நல்லா தானே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு தோணலாம் பயமுறுத்துவதற்காக இல்லை எப்போவுமே ஒரு நல்ல புரிந்து கொள்ளணும் விழிப்புணர்வுக்கும் அச்சத்துக்கும் ஒரு சொல் தான் இடைவெளி விழிப்புணர்வுங்கிறது வரக்கூடிய எதையும் தெரிந்து கொண்டு எதிர்ந்து நிற்கக்கூடிய துணிச்சல் தமிழன் அப்படிப்பட்டவன் அப்படி இருக்கணும் விழிப்புணர்வுல அச்சம்ங்கிறது அறியாமை சூழப்பட்டு ஐயோ வந்துருமா நான் டெஸ்டே பண்ண மாட்டேன் எதையாவது சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறது அச்சம் நம்ம அங்கே நிற்கக்கூடாது அங்கே நின்னா ஆபத்தில் தான் இருப்போம் விழிப்புணர்வோடு இருக்கணும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்ன எப்படி நான் பாதுகாத்து கொள்ள என் குடும்பத்தை எப்படி பாதுகாத்து கொள்ள என்கிற புரிதலோடு இருப்பவன் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும் அதுக்கப்புறம் வந்தால் பார்த்துக்கலாம் எத்தனையோ சிகிச்சைகள் இருக்குது எதையோ எடுத்து நம்ம சமாளிக்கலாங்கிறது அது அடுத்த கட்டம் ஆனால் வராமல் தடுப்பதற்கான முதல் ஆயுதமாக நம்முடைய உணவை வைத்துக்கொள்ளும் எப்படி இருக்கலாம் நம்முடைய உணவு நம்முடைய மண் நலம் நம்ம சொன்னோம் இதில் வந்து இயற்கையில் விளைவிக்கப்பட்ட உணவுகள் வேணும் செயற்கை ரசாயனங்கள் விளக்கணும் இந்த மண்ணை பாதுகாப்பாக கொள்ளணும் சூழலுக்கு மாசு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் விளக்கணும் வண்டியில் வரும்போது அப்படியே ஒரு ஏரியை காட்டினாங்க அந்த ஏரியில் தண்ணி இல்லை மனசு கஷ்டமா இருந்தது அது ஏரி அழகா இருக்கு பாக்குறதுக்கு நடைபெற்ற பாதை நலமா இருக்கு அதுல நடுவில் வைத்திருக்கிற மணல் குன்றுகள் அதுல எல்லாம் நறு அடர் வனங்கள் வந்து அதுல பறவைகள் வந்து உட்கார்ந்து சுற்றி தண்ணீர் இருக்கக்கூடிய ஒசூரை யோசிச்சு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கும் இப்படியான திட்டமிடல் தான் ஆனால் தண்ணி இல்லை அங்கே தண்ணீர் நிரம்பி இருக்கணும் நம்ம விடவே கூடாது அந்த இடத்துல எப்பவும் தண்ணீர் இருக்கணும் சுற்றி இருக்கக்கூடிய குளங்கள் எல்லாம் நிரம்பி இருக்கணும் அதற்கு நம்முடைய எல்லாமே அரசாங்கம் செய்வாங்க எல்லாம் அவங்க செய்வாங்கன்னு கூட நாமெல்லாம் சேர்ந்து செய்யணும் நம்மால் நம் பகுதியில் எப்படி இருக்கணுங்கிற அந்த புரிதல் அங்கே இருக்கணும் உணவில் நம்முடைய மெனக்கடல் சித்த சிறு விஷயங்கள் இருக்கணும் காலையில் முதல்ல எடுக்கக்கூடிய பானம் அதுலேருந்து ஆரம்பிப்போம் காலையில் என்ன குடிக்கலாம் காலையில் எழுந்திரிச்சா நமக்கு எல்லாருக்கும் ஒன்று காப்பீட்டி அப்படின்னு கொஞ்ச நாளாக இரநூத்தம்பது வருஷமாக மனசில் மண்டி போயிடுச்சு எங்கள்கிட்ட நாங்கள்லாம் மருந்து எழுத போனோடனே மருந்து சார் நோயெல்லாம் கேட்டவொடனே எழுத உட்காந்தோன்னே சார் இந்த காஃபி மட்டும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க சார் செத்து போயிடுவாங்க சார் தலைவலி பிச்சுடும் சார் அப்படின்னு முதல்ல கையை பிடிச்சி சொல்லிடுவாங்க அந்த அளவுக்கு காஃபி உள்ளே போயிருக்கு காலையில் குடிக்கிறதுக்கு பல விஷயம் இருக்கு இல்லை சார் நான் வந்து தேநீர் குடிப்ப குடிச்சுங்க தேநீர் நல்ல தேநீர் தான் ஒரு காலத்தில் தேநீர் என்பது தேயிலை கஷாயம் சீனர்களுக்கு அவங்க அந்த தேயிலை கஷாயத்தை இங்கிலீஷ்காரன் குடித்தான் அவனுக்கு ரொம்ப உடம்பு உற்சாகமா இருந்தது நம்ம சோழ மண்டல எல்லாம் அறுத்து கிரீன் கார்பெட் ஆக்கிட்டான் அது உற்சாக அவர்கள் தேயிலையை அவர்கள் வந்து உற்சாகத்துக்காக குடிக்கல அவங்க காய்ச்சலுக்கும் உடல் வலிக்கும் தான் குடித்தாங்க இங்கிலீஷ்காரன் அதில் நல்லா இருக்குன்னு உடனே அவன் எல்லா இடத்துலையும் டி எஸ்டேட்டை உண்டாக்கி நமக்கு ஆற்று நமக்கு எல்லா ஆற்றுக்கு நொய்யலோ காவிரியோ பவானியோ எல்லாத்தையும் கொடுத்தது அந்த சோழ மண்டலம் தான் அந்த சோழ மண்டல காடுகளை அத்தனையும் அறுத்து அதில் பூரா கிரீன் கார்பெட்டுன்னு கொண்டு வந்து தேயிலை வைத்து விட்டார்கள் அது வேற கதை உடட்டும் ஆனால் அந்த தேயிலை ஒரு தேநீராக அருந்துவது உடல் நலத்துக்கு நல்லது தான் ஆனால் என்ன பிரச்சனைனா நமக்கு தேநீர் போட தெரியாது சார் என்ன சார் சொல்கிறீங்க ஒரு தேநீர் கடையிலிருந்து பிரதமரான நாடு இது இதில் வந்து தேயிலை போட தெரியாதுன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் வந்து கோவப்படலாம் ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும் நம்ம சாப்பிட்றது தேநீர் இல்லை நம்ம சாப்பிட்றதுக்கு பேர் என்ன தெரியுமா தேயிலை பால் பாயாசம் நல்லா யோசிச்சு பாருங்க நம்ம குடிக்கிறது அதுவா இல்லையா தேயிலை பால் பாயாசத்தை குடித்து விட்டு தேநீர் குடிக்கிறோம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் தேயிலை நான் சில பேர்லாம் சாரி எங்கள் வீட்டில் பால் அப்படியே கொதிக்க வச்சு அது கேரமலைஸ் ஆகும்போது தேயிலை பிடியை போட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டு அப்படி நாங்கள் கொடுப்போம் பாங்க பைத்தியக்காரர்கள் தேயிலை கஷாயம் தானா ஒரு நல்ல கொதிக்கிற முட்டை வரக்கூட தான் கொதிக்கிற வெந்நீரில் ஒரு ஸ்பூன் தேயிலையை போட்டு மூடி வச்சிடணும் இறக்கி வச்சுட்டு மூடி வச்சிடணும் மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த மூடியை எடுத்துட்டு வடிகட்டி குடித்தால் அதுதான் தேநீர் ஆறு நப்புறம் குடிச்சுக்கலாம் இல்லை எனக்கு கண்டிப்பாக கொஞ்சம் இனிப்பு வேணும் ஒரு துளி தேன் விட்டு கொள்ளலாம் ஒரு துண்டு கருப்பட்டியோ ஒரு துண்டு பனங்கள் கண்டோ போட்டு கொள்ளலாம் வெள்ளை சர்க்கரை வேண்டாம் சக்கரை வியாதிகாரங்களா இந்த பணம் தேன் கூட வேண்டாம் வெறுமனம் தேநீர் குடிங்க மூணு தேனீர் குடிங்க தப்பே இல்ல பாலை சேர்த்து விட்டோம் தேயிலையில பாலை நம்ம சேர்த்துட்டோம்னா அந்த தேயிலையினுடைய சத்துக்களை இழந்துருவோம் நாங்க வெடிக்கையா சொல்லுவோம் ஒருத்தர் இழுத்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் அவர் வாயில தே பால் விட சொல்லுவாங்க பேரம்பேத்திலாம் போய் வாயில பால் விடுங்க ஏன்னா அவர் இழுத்துட்டு இருக்காரு பால் விடுங்கம்மா அந்த பேரம்பேத்தி பால் விட்டவொடனே அந்த தாத்தா செத்து போயிடுவார் பாருங்க அவர் பெரம்பத்திக்காக ஏங்கிட்டிருந்து அடங்கிருச்சுமா உண்மையிலே அந்த பேரம் தான் கொண்டிருப்பான் பாலை ஊற்றுன உடனே அது மூச்சுக்குழல்குள்ளே போயிரும் அஸ்பீஷியல் டெத்துன்னு அது ஏன்னா அவருக்கால் விழுங்க முடியாது அப்படியே இழுத்துட்டு இருப்பார் ஊற்றுனோடனே அவ்வளோ மூச்சுக்குழல்களை போயிடும் அடங்கிடும் அது மாதிரி தேயிலையில் பால் ஊற்றுனோடனே தேயிலை செத்து போயிடும் அப்புறம் அது குடிக்கிறது வெறும் சவந்தான் தேயிலையை குடிப்பது தேநீராக நல்ல வெந்நிலை குடிச்சேன் தேயிலை வேண்டாம் ஆவாரை குடிநீர் எவ்வளவு சிறப்பானது ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு தமிழ் சமூகம் சொல்லி இருக்கு ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் விருதுட கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே பாட்டு ஆவாரை கஷாயத்துடைய பாட்டு ஆவாரையில் ஏழு பொருட்களை சேர்ப்பாங்க ஆவாரை கொன்றை நாவல் அலை கடல்னா கடல் அழிஞ்சில் கோஷ்டம் சாதி கோஷ்டம் முத்த காசு அதுக்கப்புறம் மருதம் பட்டை இதெல்லாம் சேர்த்து கஷாயம் போட்டு குடிச்சா காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் காவிரி நீர் ஏற்கனவே வத்தி தான் கிடக்கு ஆனால் அவன் சொன்னால் காவிரி நீர் அது இல்லை நம்ம மூத்திரம் நம்ம மூத்திரம் ரொம்ப இனிப்பாக இருந்ததுன்னா சர்க்கரை கூட இருக்குன்னு அர்த்தம் யூரின் யூரின்ல குளுக்கோஸ் ஃபோர் பிளஸ் த்ரீ பிளஸ்ன்னு இருந்ததுன்னா குளுக்கோஸ் நிறைய போகுது அந்த கா அதை காவிரி நீரோடு பரிபாஷையாக ஒப்பிட்டு சொல்லியிருக்கார்கள் சித்தர் பாடல்ல அதுவும் மற்றும் கடல் நீர் ரொம்ப உப்பு போகுது புரதம் கழியுது சிறுநீரக நோய் உருவாகி கொண்டு இருக்கிறது சர்க்கரையில் அதுக்கும் நல்லது என்று ஆவாரை கஷாயத்தை சொல்லியிருக்காங்க நம்ம ஏன் ஆவாரை குடி குடிக்கக்கூடாது இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி மிகப்பெரிய கம்பெனிகள் வந்து தேநீராக வருவதுக்கு இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும் யாராவது ஒருத்தன் காப்புரிமை வாங்கிட்டு தான் விடுவான் அது வர்ற வரைக்கும் வரட்டும் இதை நம்ம குடிக்கிறதுக்கு எந்த ஆபத்தும் இல்லை காலமாக குடித்த விஷயம் அப்போ தினசரி சாப்பிட்றதுல உங்க வீட்டில் சர்க்கரை நோயாளி இருந்தாங்கன்னா இல்ல உங்க வீட்டில் யாராவது வருவதற்கான சாத்தியம் பிறந்தா ஒருவேளை ஆவாரை குடிநீர் குடிங்க அது மிகச்சிறப்பு இல்ல அதெல்லாம் இல்லை ஒரு நாள் இஞ்சி தேநீர் குடிங்க ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி குடிங்க ஒரு நாள் வந்து சீரகத்தன் ஏதாவது ஒரு அன்னைக்கு ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன் ஒரு தேநீர் கொடுத்தாங்க மூலிகை தேநீர் நீங்க கொடுங்க எனக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னன்னா நண்பர்கள் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அவங்க நிறைய இது மாதிரி சிறுதானியம் புது புது விஷயங்கள் பண்ணி காலையிலேருந்து ஒசூரில் வந்து ஒவ்வொருத்தர் வீட்லேயா நான் பயங்கர உணவுகளை சாப்பிட்டு திளைத்து இருக்கேன் மாறி மாறி நட்போட பிரச இது வந்து நல்ல நல்ல உணவுகள் அப்படி தான் ஒரு அம்மா எனக்கு ஒரு தேநீர் கொடுத்தாங்க குடிச்சிட்டு என்னென்னா எனக்கு குடிச்ச மாத்திரத்தில் அது ஒரு நெல்லிக்காய் மாதிரி தெரியுது ஆனால் சொல்லதுக்கு கொஞ்சம் யோசிச்சு நெல்லிக்காயோ அப்படின்னு கேட்டேன் சார் நெல்லி தேநீர் தான் அது அப்படின்னாங்க வெறும் நெல்லிக்காய் பொடி டிகாஷனில் வச்சு அவங்க வந்து டிகாஷனை இறக்கிட்டு சூடாக இறக்கிட்டு வெந்நீர் விட்டு அதில் துளி தேன் விட்டு அந்தமாக எனக்கு கொடுத்துருந்தாங்க என்ன அருமையான சுவை தெரியுமா நெல்லி தேநீர் ஆனால் நம்ம அது குடிக்கிறது இல்லை கரிசலாங்கண்ணி பல சளி இருமல் இருக்கக்கூடிய குழந்தைகள் அடிக்கடி சளி இருமல் வந்ததுன்னா கரிசாலை கஷாயம் கொடுப்பாங்க அந்த கரிசாலை என்ன சொல்கிறாங்கன்னா தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் கூட்டி பாகமுறை காய்ச்சி பருகுவார் காகமனும் சளி தீரும் காணே பாட்டு என்ன அர்த்தம் அப்படின்னா காக்கா து தூக்கிட்டு போயிடுமா இருமி துப்புனா சளி துப்புனா அதை காக்கா தூக்கிட்டு போயிடுமா அந்த அளவுக்கு சளி பிடித்திருக்க குழந்தைக்கு கூட கரிசலாங்கண்ணி சாரில் அதை நல்லெண்ணெய்யை போட்டு காய்ச்சி கரிசாலை தைலம்னு தேரான்னு சொல்கிறான் அந்த கரிசாலையே நம்ம கஷாயமாவோ டீயாவோ போட்டு குடிக்கலாம் ஆனால் என்ன பிரச்சனை தெரியுமா கரிசலாங்கண்ணியை நான் முதல்ல சொன்னனேன் கரிசலாங்கண்ணியை இப்போ இருக்கிற விவசாயம் அதை களையாக பார்க்கிறது கரிசிலாங்கண்ணா புடிங்கி பிடி தூர போடுறான் அதை விட வேதனை அந்த டப்பா டப்பா அந்த இட் ஆல்பான்னு எழுதியிருக்கான் அப்படி வேதனையா இருக்கு யூக்ளிப்டா ஆல்பானா கரிசிலாங்கண்ணி கரிசலாங்கண்ணி கொல்லும் என்று ஒருத்தன் அமெரிக்கன் வெணிக பண்ணிட்டு இருக்கான் நம்ம கிட்ட கரிசிலாங்கண்ணியை கடவுள் என கும்பிடு என வள்ளலாரும் நம்முடைய சித்தர்களும் சொல்லி இருக்கார்கள் அதுதான் வேறுபாடு எப்படி பெரிய விஷயம் பாருங்க அப்ப காலையில இது மாதிரி ஒரு பானத்தை நம்ம எடுத்துக்கணும் அது இஞ்சி தேனீரோ ஆவார தேனீரோ கரிசாலையோ அதே காலை பானமா எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் காலை சிற்றுண்டி காலை சிற்றுண்டி நமக்கு இனிமேல் வந்து மிகச்சிறப்பான புரதங்களும் நோய் எதிர்ப்பாற்றல் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கணும் சார் காலையில் இட்லி சாம்பார் வடை மசால் தோசை பூரி பொங்கல் அதெல்லாம் வேணாம் அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைப்போம் அப்படி தானே சார் ரொம்ப நாள் சாப்பிட்டேன் இருந்துட்டு போட்டு இனிமேல் நிறுத்துங்க ஒரு விஷயத்தை சொல்லணும் மரபு வந்து ஒரு சிக்கல் இருக்கு மரபு வந்து பழைய விஷயங்களை எல்லாம் வச்சிருக்கிற விஷயம் மரபுக்கும் பழமைக்கும் என்ன வேறுபாடுனா மரபு தன்னை புதுப்பித்து கொண்டே வரும் நவீன விஷயங்களை உள்வாங்கி தன்னை புதிப்பது மரபு பழமை அப்படியே வைத்து போற்ற வேண்டியது நீங்க அப்படியே வைத்து போற்ற வேண்டிய ஒரு ராஜராஜனுடைய கோயிலை நம்ம பழமையை அப்படியே பார்த்து போற்றுவோம் தப்பு இல்லை ஆனால் மரபு பழக்கங்களாக இருக்க விஷயத்துல நவீன அறிவியலுடைய புரிவிதலை வைத்து கொஞ்சம் மேம்படுத்தணும் காலகாலமாக நம்ம வெறும் சோறு சாப்பிட்டோம் இட்லி சாப்பிட்டோம் அன்னைக்கு ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் நான் ஒரு வந்து பேசணும்னா முந்தின நாளே குதிரையில் ஏறி வரணும் அப்படியே வரேன் நம்ம விமானத்தில் வந்து இறங்குறோம் ரயிலில் வந்து இறங்குறோம் காரில் போகிறோம் நம்முடைய உடல் உழைப்பு குறைந்துருச்சு அப்போ இப்போ உடல் உழைப்புக்கு ஏற்ற மாதிரியான உணவு தான் காலை உணவாக இருக்கணும் அப்போ காலை உணவு எப்படி இருக்கலாம் நல்ல சுண்டல் புரதம் வேணும் இல்லை நான் நல்ல முட்டை சாப்பிடுவேன் ரெண்டு முட்டை இல்லை பன்னீர் சாப்பிடுவேன் பன்னீர் இல்லை நாலு பாதாம் பருப்பு கொஞ்சம் நிலக்கடலை பாசி பருப்பு முளைகெட்டிய பயிர் கொஞ்சம் காய்கறி துண்டு ஒரு சூப் சூப் ஏன்னா வயிறு நிரப்பிடும் இதெல்லாம் கொஞ்சம் துண்டுகள் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு கப் சூப் எடுத்தேன் முதல்ல முதல் எடுத்துட சூடாக கூடாது இந்த காய்கறி துண்டோ பழத்துண்டோ சுண்டலோ சாப்பிட்டு நல்லா ஒரு கப் சூப் எடுத்துட்டு அலுவலந்து போங்க ஒரு கூட்டத்தில் இப்படி பேசி ஒருத்தர் அவர் சார் சரி சார் இதெல்லாம் சரி இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டாக ஆஃப்டர் ஃபுட்டாக அப்படிங்கிறார் ஏன்னா எல்லாம் இந்த பழத்துண்டு சுண்டல் அப்படின்னாலே அது ஒன்றும் பிஃபோர் இல்லை ஆஃப்டர் நடுவில் ஒரு நாலு தோசை சாப்பிட்ணும் தயவு செய்து வெறுமனே இது மட்டும் தான் சாப்பாடு பதினோரு மணிக்கு பசிக்குமே பசிச்சா அவங்க உடம்பு நல்ல உடம்பு பதினோரு மணிக்கு வயிறு சுள்ளுன்னு பசிச்சா ஒரு கொய்யாப்பழ துண்டை சாப்பிட்டுட்டு ஒரு கப் மோர் குடிக்கலாம் இல்லை குளிர்காலமாக நல்லா வந்து ஒரு தேநீரை இறந்தலாம் அது தப்பு இல்லை ஒரு மணிக்கு மதிய சாப்பாடு சாப்பிடும்போது நிறைய காய்கறிகள் இல்லை புலால் கொஞ்சம் சோறு எடுக்கணும் நிறைய விருந்துக்கு போகும்போது நீ கூட மதியான விருந்து போகும்போது அந்த அம்மா எனக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் சோறு போட்டுக்கோங்க மறுசோறு போடுதல் என்பது நம்ம வீட்டினுடைய உபசரிப்பின் உச்சம் அது விருந்தோமலினுடைய உச்சம் ஆனா அந்த விருந்தும் மருந்தும் மூணு நாள் தான் இருக்கணும் வருஷத்துக்கு தினம் மறுசோறு போடுங்கன்னு சொல்லி கப்பு கப்பா சோறை போட்டோன்னு வைங்க கதை கந்தல் நிறைய நேரம் நான் சொல்லுவேன் அந்த சாப்பாடு போடுறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு அன்னக்கரண்டின்னு கரண்டின்னு ஒண்ணு தயவுசெய்து மீட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போனோடனே கிழக்கு பக்கமா நின்னு மூணு தடவை அந்த கரண்டியை சுத்தி எரித்திருக்கேன் ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு இந்த பொக்லைன் எந்திர மாதிரியே தெரியும் அப்படியே கப்பு கப்பாக அப்படி தூக்கி வைக்கிற மாதிரி சோறு இப்படி இப்படி வச்சு அது எவ்வளவு சிறப்பான அரிசியாக இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிடலாம் அரிசி குறைவாக இருக்கலாம் என்றைக்கே ஒரு நாள் விருந்து மகிழ்ந்து சாப்பிட்றோம் எல்லாம் தப்பு இல்லை பட் தினம் வந்து சோறை வந்து அந்த ஒரு படத்தில் ராஜகிரன் இவ்வளோ வரும் குவிச்சு வச்சு கவலம் கவலமாக உருட்டி அடிப்பார் அப்படிலாம் வேண்டாம் இனிமேல் காய்கறிக்கு சோறை தொட்டு சாப்பிடணும் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு பீன்ஸ் பொரியல் தொட்டுக்கு மாப்பிள்ளை சம்பா சோறு அப்புறம் அவரக்காய் பொரியல் கொஞ்சம் தூயமல்லி சம்பா அப்படித்தான் நம்ம சாப்பிடணும் காய்கறிகள் நிறையா இருக்கட்டும் புலால் சாப்பிடோமா ரெண்டு மீன் தூண்டு நல்ல ரெண்டு கோழிக்கால் அதோட கொஞ்சம் போல சோறு நிறைய காய்கறி இப்படித்தான் நம்ம மதிய உணவு இருக்கணும் அப்படி மதிய உணவு இருந்தால் தான் இப்போ நீங்கள் அலுவலகத்தில் போகிறீங்க கொஞ்சம் கூட இருக்கும் சின்னதாக ரெண்டு டப்பாவில் எடுத்துகிட்டு போகிறோம் நான் எடுத்துகிட்டு போகிறது எப்படின்னா எங்கள் வீட்டில் ரெண்டு டப்பா இருக்கும் மேல் தட்டு முழுக்க காய்கறி இருக்கும் கீழ்த்தட்டில் ஒரு பாதிக்கு ஒரு நாள் வரகரிசி ஒரு நாள் கவுனி கவுனி அரிசி ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா அதில் இன்னொரு பாதிக்கு வந்து ஏதாவது குழம்பு இருக்கும் இல்லைன்னா ஏதாவது ஒரு காய்கறி கூட்டாக இருக்கும் அந்த சாதத்தோடு பெசிக்கிறதுக்கு தேவைப்பட்டால் ஒரு கப் ரசம் தனியாக ஒரு டப்பாலாக இருக்கும் இதுதான் என்னுடைய சாப்பாடு மத்தியானம் அப்படி தான் எடுத்துக்கொள்கிறோம் மாலை உணவு இரவு உணவுங்கிறது ஒரு மாலை உணவாக மாற்றணும் ஒரு ஐந்தரை மணி ஆறு மணிக்கு இரவு உணவு சாப்பிட்ருவோம் இரவு அதுக்கப்புறம் பணியாற்ற வேண்டிய சூழல் இருக்குது பத்து வரைக்கும் கடையில் இருக்கணும் அப்படின்னா அந்த ஆறரை மணிக்கு சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு போய் ஏதோ ஒரு கொய்யாப்பழமோ பப்பாளி துண்டோ இரவில் எடுத்துக்கொள்ளலாம் இப்படி உணவு திட்டம் இருந்ததுன்னா ஒரு பக்கம் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கும் இன்னொரு பக்கம் இந்த பல சர்க்கரை ரத்த கொதிப்பு வராமல் தடுப்பதற்கான ஒரு லோ கீட்டோ ஃபுட் என்று நவீன அறிவியல் சொல்கிறது சர்க்கரையை வேகமாக ரத்தத்தில் கலக்குற எந்த உணவும் இனிமேல் நமக்கு தேவையில்லை அப்படி எது வேகமாக கலக்கும் உருளைக்கிழங்கு வேகமாக கலக்கும் அது நமக்கு வேண்டாம் இனிப்பு வெள்ளை சர்க்கரை ஏன் வேண்டாங்கிறோம் அது படுவேகமா நம்ம உடலில் கலக்கும் வேண்டாம் மைதாவை ஏன் வேணாம் வேணான்னு சொல்றோம் பரோட்டா வேண்டாம் வேணான்னு கத்துறதுக்கு காரணம் அது படுவேகமா இரத்தத்தில் சர்க்கரையை கலக்கும் அது வேண்டாம் சர்க்கரையை மெது மெதுவாக மெல்ல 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 உடம்பில் கலக்கக்கூடிய உணவுகள் தான் இனிமேல் நமக்கு அவசியம் கீரையோ காய்கறியோ புலாலோ மெல்ல மெல்லதான் ரத்தத்தை சர்க்கரையில் கலக்கும் ரத்தத்தில் அந்த சர்க்கரையை கலக்கும் அப்படியான உணவு திட்டத்தை தேடி தேடி சாப்பிடணும் எந்த மிக நிரமிச்சத்து நிறைய இருக்கு நல்லா ஏன் கம்பையும் கேழ்வரகையும் கொண்டாடுறோம் கேழ்வரகுல இந்த ஊரில் ஒரு கருப்பு கேழ்வரகு உண்டு கருஞ்செம்மை கேழ்வரகு கம்பு இதுல இருக்கக்கூடிய அந்த நிரமி ஒன்று ஏசியன் பெயிண்டில் அடிச்சது அந்த நிரமிச்சத்து வருவதற்காக நம்ம மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் எவ்வளவு உழைக்கின்றன தெரியுமா ஆச்சரியத்தை அந்த அறிவியலை புரியும் போதுதான் ஆச்சரியம் கண்களை விரிக்க வைக்குது நமக்கு ஒரு அந்த கதிரில் அந்த கருஞ்சிவப்பு நிறம் வரக்கூடிய அந்த கம்புக்காக கண்ணுக்கு தெரியாத எத்தனை பாக்டீரியாவும் மண்புழுக்குள்ள நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கு கும்புடனமா வேண்டாமா அதை அவற்றை வந்து அதை போய் அழிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரசாயனத்தை எப்படி நம்மளால் கொட்ட முடியும் அந்த செம்மை நிற கரும்பும் கம்பும் கரும்பும் கம்பும் வரகும் கேழ்வரகும் இவற்றிலான உணவுகள் எதெல்லாம் நிரமிச்சத்திற்கும் அதெல்லாம் நல்லது ஏன் கருப்பு கவுனி அந்த கருமை நிறம் அந்த கருமை நிறத்துல ஆன்தோசைனின்ஸ் புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய அணுக்கள் இருக்கு மாப்பிள்ளை செம்பா அதனுடைய சிவப்பு நிறம் ஆண்களுக்கு வரக்கூடிய அந்த பிராஸ்டேட் கேன்சர் வருவதை தடுப்பதற்கு அந்த சிவப்பு நிறம் பயன்படுது அப்போ நம்ம சாப்பாடில் கருப்பு அந்த கருப்பு நிறம் உள்ள கவுனி வேணும் நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் கருப்பு தான் சிறப்பு எல்லாத்துலேயும் வெள்ளை தான் பிரச்சனை வெள்ளையா இருக்க விஷயத்தில் மட்டும்தான் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் வெள்ளை கலர் பால் வெள்ளை கலர் மைதா வெள்ளை கலர் கோழி பிராய்லர் கோழி வெள்ளை கலர் சோறு எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும் கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கொண்டாடலாம் அவற்றில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலுக்கு பல வகையில் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது நண்பர்களே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இந்த உணவு திட்டத்தை தினம் தினம் நம்ம அக்கறையா இருக்கணும் என்னைக்கோ ஒரு நாள் நம்ம பேசுகிறோம் என்னைக்கோ மரபு சந்தையில் பாக்குறப்ப வந்து எடுத்துக்கிறோம் அப்படி இருக்கக்கூடாது தினம் அக்கறையா இருக்கணும் தினம் காலையில ஒரு உணவு சிறுதானிய உணவாக இருக்கட்டும் தினம் ஏன் சிறுதானியத்தை கொண்டாடுறோம் அது உடல் நலத்துக்கு நல்லதுங்கிறது மட்டும் இல்லை சிறுதானியத்தை பயிர் செய்யும் போது உரங்கள் போட வேண்டாம் பூச்சிக்கொல்லி வேண்டாம் ஒரு சிறுதானியத்தில் திணை பொங்கலில் நீங்கள் ரசிக்கிறீர்கள் என்றால் எங்கேயோ ஒரு பட்டாம்பூச்சி ரசித்து துடித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களே எங்கேயோ ஒரு மீன் குஞ்சு மிகச் சிறப்பாக நீந்தி கொண்டிருக்கும் அப்படின்னா நம்ம வந்து நாம் சாப்பிடக்கூடிய நாம் மகிழக்கூடிய நாம் நலமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மை சுற்றி இருக்க சூழலில் இருக்கக்கூடிய மண்புழுவும் பாக்டீரியாக்களும் நுண்ணுயிர்களும் நலமாக அவர்கள் குடும்பத்தோடு அவர்கள் குதூகலத்தோடு இருப்பதற்கு நாமும் உதவியாக இருக்கணும் அப்படி செய்யும் போது மட்டும்தான் இந்த நோய் கூட்டங்களில் இருந்து நாம் விடுபட்டு வர முடியும் இறுதியாக எல்லா கூட்டத்திலும் சொல்லக்கூடிய இறுதியான உரை சொல்லிவிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன் இன்னைக்கு பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் பெருகி வரக்கூடிய ஒரு பழக்கமாக கூடி இருக்கிற விஷயம் மது மிகப்பெரிய அளவில் மது கூடிக்கொண்டே இருக்கிறது மது அருந்துதல் ஒரு காலத்தில் கல் உண்ணாமைன்னு சொல்லிட்டார் வள்ளுவர் ஆனாலும் இன்னைக்கு மது வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறிக்கொண்டே இருக்கிறது நான் பாளையங்கோட்டையில் பள்ளி காலத்துல படிக்கிற நேரத்தில் ஒரு வீட்டில் தங்கியிருந்தோம் அந்த வீட்டில இருந்து பள்ளிக்கு ரெண்டரை கிலோமீட்டர் உண்டு சைக்கிளில் போனோம் அந்த சைக்கிளில் போகும்போது குறுக்க போனால் ரெண்டரை கிலோமீட்டரில் போயிடலாம் சுற்றி போனால் நாலு கிலோமீட்டர் ஆகும் அந்த குறுக்க போகிற பாதை வந்து ஒரு குளத்து மேட்டு வழியாக போவோம் எங்கள் அப்பா அந்த பாதையில் போகக்கூடாதுன்னு பாரு எதுக்கு தெரியுமா அந்த பாதை ஆபத்தானது என்பதால் அந்த குளத்தாங்கரையில் ஒரு கள்ளுக்கடை உண்டு கள்ளுக்கடை வழியாகவே போவதை அவமானமாக கருதிய சமூகம் அப்படி வளர்த்ததுனால்தான் இன்று வரைக்கும் ஒரு சொட்டு மதம் இருந்தது ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குன்னா பேஷண்ட் வராங்க முன்னாடிலாம் வந்தால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வருவாங்க வந்தால் வந்து மருந்து எல்லாம் எழுதி கொடுத்தோடனே அவங்க வெளியே போனோடனே ஹஸ்பண்ட் மட்டும் தனியாக வருவார் வந்து சார் அவள் இருந்தான்னு நான் சொல்லலை நான் அப்பப்போ லைட்டாக சோசியல் ட்ரிங்கிங் சார் அப்படின்னு சொல்லுவார் நீங்கள் பாட்டுக்கு எது எதோ எழுதி கொடுத்துருக்கீங்க நான் சாப்பிட ஆரம்பித்து வேலை செய்கிறதும் செய்யாமல் போயிடக்கூடாது இல்லையா அதனால் உங்கள்கிட்ட ஒரு எச்சரிக்கைக்கு இதெல்லாம் அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்பார் இது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி நான் கிளினிக்கு ஆரம்பித்த நடந்த சம்பாஷணைகள் இப்போ எப்படி இருக்குது தெரியுமா ஹஸ்பண்டோடைய ஒரு உட்காராங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க சார் அவர் சோஷியல் ட்ரிங்கர் சார் இந்த மார்க்கெட்டிங்காக போகும்போது லைட்டாக அவ்வளோதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இந்த சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது நண்பர்களை ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள் மறுபடி மறுபடி பல ஆய்வுகள் திரும்ப திரும்ப இரண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆனந்த விகடன் படிச்சதுன்னா ஒரு அருமையான ஆட்டிகள் முருகனுங்கிறவங்க அதில் எழுதியிருக்காங்க ரெண்டு பக்கத்துக்கு அவ்வளவு சிறப்பான ஏன் இதையெல்லாம் வாசிக்கணும் அந்த வாசிக்கிற இடத்துல உட்காந்துருக்கும் இத்தனையும் நான் பேசுகிறேனே இந்த கருத்தில் என்ன அப்படியே நாக்கில் வந்து யாராவது வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்களா வாசித்ததனால் வந்த விஷயம் அந்த வாசித்த வாசிப்பில் அறிவியல் ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா உன்னுடைய ஈரல் விலங்குல ஈரல் விலம்னா ஈரல் செல் லிவர் செல்ஸில் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு சில நேரங்களில் ஒரு துளி மது போதும் யுவர் ஃபர்ஸ்ட் ட்ராப் ஆஃப் ஆல்கஹால் கேன் லிவர் யாருக்கு இப்ப நிறைய பேர் குடிச்சிட்டே இருக்காங்க ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லலாம் அவர்களுடைய உடல் வாக்கு அது பக்குவமா இருந்துக்கலாம் ஆனால் ஒரு சிலருக்கு முதல் துளி இதை விஷமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு நண்பர்களே தயவு செய்து மது அருந்துவதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் பெண்களே ஒருபோதும் மது அருந்துபவர்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள்